தமிழகம் முழுவதும் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் கௌரவ கொலைகள் என்னும் பெயரில் ஆணவ கொலைகள் அதிகரித்து வருகின்றன. இதற்கென இந்திய அரசும் தமிழக அரசும் ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று மாலை தருமபுரியில் எனது தலைமையில் விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு நடைபெறுகிறது. தமிழக அரசு ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அது மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து வரும் நிலையில் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறேன். 10 நாட்களுக்கு மேலாக புதுதில்லியில் தமிழகத்தை சார்ந்த விவசாயிகள் கடுமையான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் மத்திய அரசு இது குறித்து கவலைப்படவில்லை, அக்கறை காட்டவில்லை என்பது வேதனை அளிக்கிறது. வருகிற ஏப்ரல் 3ஆம் தேதி தமிழக விவசாயிகளின் கூட்டு இயக்கத்தின் சார்பில் முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் தமது ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறது.